கர்த்தருடைய வார்த்தையின் ஆசீர்வாத நேரத்திற்காக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அப்போஸ்தல கிறிஸ்தவ சபை வழங்கும் கர்த்தருடைய வார்த்தையின் ஆசீர்வாதம் என்கிற இந்த நிகழ்ச்சியை காண ஆவலோடு காத்திருக்கிற ஹோலிகாட் டிவி நேயர்களுக்கு ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபையால் ஹோலிகாட் டிவி மூலமாக கர்த்தருடைய செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள உதவி செய்த என் தேவாதி தேவனுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால் இனி முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் இதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை பல தேசங்களுக்கு கொண்டு செல்கிற ஹோலிகாட் டிவி ஊழியங்களுக்காக என் கர்த்தரை நான் நன்றியோடு கூட துதிக்கிறேன். இந்த ஊழியங்களை கர்த்தர் மேன்மேலும் ஆசீர்வதிக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் வாழ்க்கையில் சோர்ந்து போய் திடனற்று ஒருவேளை இருக்கிறீர்களோ, நெருக்கத்தின் வழியாக கடந்து போய் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய பலவீனத்திலும் உங்களுடைய சோர்விலும் உங்களை தேற்றும்படிக்கு கர்த்ததாமே இந்த நிகழ்ச்சியை ஆசீர்வதித்து தரும்படி நான் ஜெபத்தோடு கூட உங்கள் மத்தியிலே நிற்கிறேன். கட்டாயம் இந்த நிகழ்ச்சியில கொடுக்கப்படுகிற கர்த்தருடைய வார்த்தையின் மூலம் தேவனாகிய கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதித்திருப்பார் என்று சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வசதியாக எங்களுடைய தொலைபேசி எண் மற்றும் எங்கள் இமெயில் விலாசம் தொடர்ந்து உங்களுக்காக ஒலிபரப்பப்படும். மட்டுமல்ல, உங்கள் ஜெப தேவைகளுக்காகவும் உங்களுக்காகவும் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமைகளில் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாய் இருக்கிறோம். ஆகவே நீங்கள் உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு எழுதி அனுப்ப மறவாதிருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும்படிக்கு தேவனாகிய கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கலாமா? என்னோடு சேர்ந்து சங்கீதங்களின் புத்தகம் 94ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்துக்கு நேராய் உங்கள் வேதத்தை திருப்பிக் கொள்ளும்படி உங்களை பட்சமாய் கேட்கிறேன். சங்கீதம் 94:18. கர்த்தாவே, உமது கிருபை என்னை தாங்குகிறது. சங்கீதக்காரன் சொல்கிறார், என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது. கண்களை மூடி ஒரு வினாடி இந்த வார்த்தையை தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக அவரை நோக்கி பார்ப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த காலை வேளையில் வாசிக்கப்பட்ட இந்த வசனத்தை கொண்டு எங்களோடு நீர் பேசும்படி உம்மை அழைக்கிறேன். அடிமையை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. இந்த வார்த்தையை கேட்கிறதான ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் சந்தோஷம் உண்டாகட்டும், கிருபை அவர்களை தாங்கட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் 94ஆம் சங்கீதம் 18ஆம் வசனத்தில் சொல்கிறதை நாம் தியானிக்க போகிறோம். என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்கிறார். குறிப்பாக இந்த நாளிலே கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்ற வார்த்தையின் அடிப்படையிலே உங்களோடு கூட ஆசீர்வாதமான செய்தியை பகிர்ந்து கொள்ள தேவன் கிருபை தருவாராக. இந்த வார்த்தையை நீங்கள் எந்த அலுவல் செய்து கொண்டிருந்தாலும் இந்த வார்த்தையை நீங்கள் கவனித்து என்னோடு சேர்ந்து தியானித்து இந்த கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும்படிக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும்படி உங்களை அன்பாய் கேட்கிறேன். ஆங்கிலத்திலே கிருபை என்று சொல்லும் பொழுது thy loving kindness என்று நாம் எழுதி வைத்திருக்கிறதை வாசிக்கலாம். அவருடைய கிருபை நம்மை தாங்கி வழி நடத்தும். சங்கீதக்காரன் 3ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது கர்த்தரோ என்னை தாங்குகிறார் என்று சொல்கிறார். நம்மை தாங்குகிறவர் கர்த்தர். சங்கீதம் 37, 23, 24 சங்கீதக்காரர் நல்ல மனுஷன் விழுந்தாலும் கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார்.
நீதிமொழிகளின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் அவன் திரும்பவும் எழுந்திருப்பான் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறதை நாம் வாசிக்கலாம். அது மாத்திரமல்ல, மீகா தீர்க்கதரிசியின் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, பிரியமானவர்களே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். சத்துருவே, நீ எந்த மட்டும் சந்தோஷமாக இருப்பாய், நான் விழுந்தாலும் நான் எழுந்திருப்பேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 145:14 நாம் வாசிக்கிறோம், விழுகிற யாவரையும் தாங்கி தூக்கி விடுகிறார் என்று வசனம் சொல்கிறது. ஏசாயா 46:3-4 வசனத்திலே, தாயின் கருவிலே உருவான நாள் முதல் முதிர் வயது வரைக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை தாங்குவாராம், சுமப்பாராம், ஏந்துவாராம், தப்புவிப்பாராம். அந்த ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலே சொல்லும் பொழுது, தாங்கினேன் தாங்குவேன் என்று சொல்லி நாம் வாசிக்கலாம். கர்த்தாவே, உமது கிருபை என்னை தாங்குகிறது என்கிற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். என் தேவனாகிய கர்த்தர் எப்படி நம்மை தாங்குகிறார்? தம்முடைய கிருபையின்படி நம்மை தாங்குகிறாரா? இந்த நாளிலே குறிப்பாக கிருபையின்படி தாங்குகிற கர்த்தர் நம்மை என்ன செய்து நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்பதை நாம் தியானிக்க போகிறோம். முதலாவதாக கிருபையின்படி அவர் சுத்திகரிக்கிறார் என்பதை தியானிக்க போகிறோம். இரண்டாவதாக கிருபையின்படி அவர் நம்மை சந்திக்கிறார் என்பதை நாம் தியானிக்க போகிறோம். மூன்றாவதாக கிருபையின்படி செவி கொடுக்கிறார் என்கிற சத்தியத்தை இன்னைக்கு காலையிலே நாம் தியானிக்க போகிறோம். கிருபை என்கிற வார்த்தையின் மூலம் கிருபையின்படி அவர் நம்மை சுத்திகரித்து, நம்மை சந்தித்து, நமக்கு செவி கொடுத்து, நம்மை தாங்கி நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வார்த்தைக்கு நம்மை நாம் அர்ப்பணித்து நாம் செபிக்க போகிறோம். முதலாவதாக என்னோடு சேர்ந்து பிரியமானவர்களே, கர்த்தருடைய கிருபையின்படி என்னை சுத்திகரிக்கிறார் என்ற வார்த்தைக்கு ஆதாரமாக சங்கீதங்களின் புத்தகம் 51ஆம் சங்கீதம் முதலாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்கிறார், தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். கிருபையின்படி சுத்திகரிக்கிறார் என்கிற வாக்கியத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு பாவத்தை செய்து அவன் கால் சறுக்கிற்று. அந்த வேளையிலே அவன் தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்ட பொழுது, உணர்த்தப்பட்ட பொழுது தேவனுடைய கிருபை சார்ந்து கொண்டு வந்து இந்த சங்கீதத்தை எழுதி வைத்திருக்கிறார். அநேக வேளையிலே நாம் இந்த வசனத்தை தியானித்துக் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கிருபையின்படி அவர் எப்படி நம்மை சுத்திகரிக்கிறார் என்பதை தியானிக்க போகிறோம். கிருபையினாலே, according to thy loving kindness என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்போட கூடிய ஒரு கிருபை. அந்த கிருபை இறங்கி மிகுந்த இரக்கங்களின்படி அவர் நம்மை சுத்திகரிக்கிறாராம். நம்மை சுத்திகரிக்கிற கர்த்தர் இன்றைக்கு காலையிலே நம்மை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்திலே 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே சொல்லும் பொழுது, தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்றும் தம்முடைய அன்பினால் அக்கிரமங்களில் மரித்த நம்மை உயிர்ப்பித்து கிருபையினால் ரட்சித்தார் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர். தம்முடைய அன்பினால் அக்கிரமங்களில் மரித்த நம்மை அவர் உயிர்ப்பித்து கிருபையினால் ரட்சித்தாரா. லூக்காவின் சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே ஜெபாலயத்துக்குள் 2 பேர் போய் ஜெபம் பண்ணுகிறார்கள். ஆயக்காரன் ஒருவன் தூரத்திலே நின்று கொண்டு தன் கண்களையும் ஏறெடுக்க துணியாமல் தன் மார்பிலே அடித்துக் கொண்டு அவன் ஒரு ஜெபம் செய்கிறதை லூக்காவின் சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கலாம். அவன் சொல்லுகிறான், பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே. பாவத்தை செய்து ரகசியமான பாவத்தையோ துணிகரமான பாவத்தையோ தாவீதை போலவோ நாம் செய்து இப்பொழுது கிருபை இழந்திருப்போமானால் கிருபையின்படி நம்மை சுத்திகரிக்கிற கர்த்தருடைய கரத்திலே வந்து அமருங்கள். அவர் இரக்கத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர், கிருபையிலே ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் அக்கிரமங்களினாலே மரித்து கிடக்கிற உங்களை தம்முடைய கிருபையினாலே உயிர்ப்பித்து சுத்திகரிப்பார். ஆயக்காரன் தூரத்திலே நின்று கொண்டு ஜெபிக்கிறான், பாவியாகிய என் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே, கிருபையாயிரும் ஆண்டவரே. ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 60ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார் இந்த வசனத்தின் முடிவிலே, ஆனாலும் என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன். நம்மை சுத்திகரிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த காலையிலே நம்மோடு கூட அவருடைய கிருபையை கொடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். என் கிருபையினால் உனக்கு இரங்கினேன். அவர் நமக்கு இரங்குகிற கர்த்தர். அவருடைய கிருபையினால் நமக்கு இரங்குவார், இறங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஒருவேளை இந்த சத்திய வசனத்தை எங்கேயாகிலும் உட்கார்ந்து கொண்டு கலக்கத்தோடு வேதனையோடு உட்கார்ந்து, ஆண்டவரே என்னை சுத்திகரியும் ஐயா, உம்முடைய கிருபையினால் என்னை சுத்திகரியும் ராஜா, கர்த்தாவே உம்முடைய கிருபையினால் என்னை சுத்திகரியும் என்று சொல்லி இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் கர்த்தருடைய கிருபை உங்களை சுத்திகரிக்க ஆயத்தமாக இருக்கிறது. லூக்காவின் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்திலே 22, 23ஆம் வசனத்திலே ஒரு தகப்பனுடைய சுத்திகரிக்கிற முறைமையை நாம் வேதத்திலே வாசிக்கலாம். ஒரு தகப்பனுக்கு இளைய குமாரன் ஒருவன் இருந்தார். அந்த இளைய குமாரன் துன்மார்க்கமாய் ஜீவித்து விட்டு திரும்பி வருகிற வேளையிலே அந்த தகப்பனுடைய அன்பின் கிரியை, சுத்திகரிப்பை அந்த 22, 23ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கலாம். அந்த தகப்பன் என்ன செய்கிறாராம்? தேவனாகிய கர்த்தருடைய கிருபை நம்மை ஆசீர்வதிக்கும்படிக்கு இந்த காலவேளையில நம்மோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர் சொல்கிறார், அப்பொழுது தகப்பன் தன் ஊழியக்காரரை நோக்கி, நீங்கள் உயர்ந்த வஸ்திரத்தை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்தி இவன் கைக்கு மோதிரத்தையும் கால்களுக்கு பாதரட்சைகளையும் போடுங்கள், கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் புசித்து சந்தோஷமாயிருப்போம் என்று சொல்கிறார். நம்முடைய கர்த்தர் கிருபையின்படி நம்மை சுத்திகரிக்கிறவர் என்பதை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தாவீதை போல தேவனுடைய சுத்திகரிப்புக்காய் ஏங்குகிறீர்களோ? சுத்திகரிப்பை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறீர்களோ? ஆயக்காரனை போல கிருபையாயிரும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இளைய மகனை போல தகப்பனிடத்திற்கு வந்திருக்கிறீர்களோ? கிருபையினால் உங்களை தாங்குகிற கர்த்தர் உங்களை தாங்கி உங்களை சுத்திகரித்து உங்களுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அத்தனையும் கொடுத்து தகப்பனுடைய சுத்திகரிப்பை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். சங்கீதம் 103 4ஆம் வசனத்திலே சங்கீதக்காரன் இப்படியா சொல்கிறார், கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறார். கிருபையினால் சுத்திகரிக்கப்படுகிற வேளைக்குள் வந்திருக்கிறோம். எந்த தவறை செய்திருந்தாலும் பரவாயில்லை, கிருபையினால் நம்மை சுத்திகரிக்கிற அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இப்பொழுது தம்முடைய இரண்டு கரங்களையும் விரித்து உங்களுக்காக இந்த காலையிலே ஆவலோடு கூட உங்கள் மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த கிருபையின் நாதராகிய இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே வந்து விழுந்து, கிருபையினால் என்னை சுத்திகரியும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் வந்து அமர்ந்து அவருடைய பாதத்திலே கிருபையினால் என்னை சுத்திகரியும் என்று சொல்லி ஜெபிப்பீர்களானால் அவருடைய கிருபையின்படி உங்களை சுத்திகரிப்பார். இரண்டாவதாக அவர் என்ன செய்வாரா? கிருபையின்படி சந்திக்கிறார் என்று சொன்னேன். கிருபையின்படி சந்திக்கிறார். சங்கீதம் 59ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். 59:10, என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். என் தேவன் தம்முடைய என்னை சந்திப்பார். With his loving kindness will meet me. God of my mercy will go before me. God of my mercy shall prevent me என்று சொல்லி ஆங்கில மொழியாக்கம் சொல்லுகிறது. சத்துருக்கள் ஒருவேளை இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல சத்துருக்கள் என்னை அழிக்க நினைக்கும் பொழுது என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார் என்ற வாக்கின்படி இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை உங்கள் வாழ்விலே சத்துருக்கள் அழிக்க எத்தனித்துக் கொண்டிருக்கிற வேளையிலே இந்த வசனத்தை நீங்கள் வாயினாலே அறிக்கை செய்யுங்கள். என் தேவன் தம்முடைய கிருபையினால் என்னை சந்திப்பார். அப்படி சொல்லிவிட்டு அந்த சங்கீதக்காரன் 11ஆம் வசனத்திலே இப்படியாய் சொல்கிறார், அவர்களை கொன்று போடாதேயும், என் ஜனங்கள் மறந்து போவார்களே. எங்கள் கேடகமாகிய ஆண்டவரே, உமது வல்லமையினால் அவர்களை சிதறடித்து அவர்களை தாழ்த்தி போடும். அவர் சொல்லுகிறார், என் கிருபையினாலே உன்னை சந்திப்பேன் என்று சொல்லுகிற என் கர்த்தாவே, உம்முடைய கிருபையினால் என்னை சந்தியும், என் சத்துருக்களை தயவு செய்து கொன்று போடாதேயும் ஆண்டவரே, மாறாக அவர்களை தாழ்த்தி போடும். அதாவது அவர்கள் செய்கிற தவற்றை அவர்கள் உணர்ந்து கொள்ள தயவு செய்து ஒரு தருணம் தான் என்று சொல்லி ஜெபிக்கிறார். கொன்று போடாதேயும் ஆண்டவரே, மாறாக அவர்களை தாழ்த்தி போடும் ஆண்டவரே, அவர்கள் உணர வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். இதற்கு மிகவும் உங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு விளக்கத்தை சொல்ல வேண்டும் என்றால், ரூத்தின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். மோவாப் தேசத்திலே ஒரு காரியத்தை குறித்து கேள்விப்பட்டார்கள். என்ன? தேவனாகிய கர்த்தர் பெத்லகேமிலே தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளுகிறார் என்கிற செய்தியை மோவாப் தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் கேள்விப்படுகிறார்கள். அந்த செய்தியை நகோமியும் ரூத்தும் கேள்விப்படுகிறார்கள். நகோமி இந்த செய்தியை தேவன் தம்முடைய கிருபையினாலே ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளுகிறார் என்கிற சத்தியத்தை கேள்விப்படுகிறார்கள். மோவாப் தேசத்துக்கு நாங்கள் கடந்து சென்றது தவறுதான் ஆண்டவரே என்று தங்களுடைய தவற்றை குறித்து அவர்கள் உணர்ந்த பொழுது, அந்த தவறு என்கிற காரியத்தை அவர்கள் உணர்ந்து ஆண்டவருடைய கரத்திலே தங்களை தாழ்த்தி கிருபையாய் எங்களை சந்தியும் ஆண்டவரே என்று சொல்லி அந்த நகோமி எழும்பி மோவாப் தேசத்தை விட்டு பெத்லகேமுக்கு திரும்பி வர அவர் கடந்து வருகிறதை நாம் அந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். என் தேவன் மோவாப் தேசத்திலே இருந்த நகோமியை சந்திக்கும்படிக்கு அவர் கடந்து செல்கிறார். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பான சகோதரனே, சகோதரியே, நீ எந்த இடத்தில் இருந்தாலும், அருவருக்கப்படத்தக்க இடத்தில் இருந்தாலும், சபிக்கப்பட்ட வாழ்க்கையில இருந்தாலும், கர்த்தருக்கு விருப்பமில்லாத அந்நிய ஜாதிகளோடு கலந்திருந்தாலும், என் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய கிருபையின்படி உன்னை சந்திக்கும்படி வந்திருக்கிறார். நேர்த்தியாய் தன் காலத்தில் அதினதின் காரியத்தை செய்கிற தேவன் கிருபையாய் உங்களுக்கு உணர்வடைய செய்து உங்களை சந்தித்து உங்களுக்கு எல்லா காரியங்களையும் கொடுக்கும்படிக்கு உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறார். அந்த ரூத், அந்த நகோமி உணர்ந்தது போல நீங்களும் உணர்வடைந்து எழும்பி கர்த்தர் உங்களை சந்திக்கிற அந்த சந்திக்கப்படுகிற இடத்திற்கு, சந்திக்கிற அந்த பெத்லகேமுக்கு நீங்கள் திரும்பி வருவீர்களானால் வசனத்தின்படியே என் தேவன் தம்முடைய கிருபையின்படி என்னை சந்திப்பார் என்று சொல்லி நீங்கள் தாராளமாய் நீங்கள் சாட்சி சொல்ல முடியும். லூக்காவின் சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஒரு விதவை தன்னுடைய மகளை இழந்து வேதனையோடு கூட அழுது கொண்டு வருகிற வேளையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையினாலே அவளை சந்திக்கும்படி அந்த கிராமத்துக்கு வருகிறார். அவளுக்கு முன்னால் வருகிறார். அவளுடைய வேதனைக்கு காரணம் என்பதை அறிந்து அவளுடைய இழந்து போன மகனை அவளுக்கு திரும்ப எழுப்பி கொடுக்கிறார். இந்த சம்பவத்தை பார்த்த எல்லா ஜனங்களும் பயந்து அவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லாரும் பயமடைந்து மகா தீர்க்கதரிசியானவர் நமக்குள்ளே தோன்றியிருக்கிறார் என்றும் தேவன் தமது ஜனங்களை சந்தித்தார் என்றும் சொல்லி அவர்கள் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்று. தேவன் தமது ஜனங்களை சந்திக்கிறார். மோவாப் தேசத்தில் இருந்தவர்களை சந்தித்தார். நாயின் ஊர் பட்டணத்திலே அழுகையோடு வேதனையோடு கூட கடந்து வந்த விதவையை அவர் சந்திக்க வருகிறார். இந்த வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் கர்த்தர் தம்முடைய கிருபையின்படி உங்களை சந்திக்க வருகிறார். உபாகமத்தின் புத்தகம் 26ஆம் அதிகாரம், உபாகமம் 26 6-7 வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, எகிப்தியர் எங்களை ஒடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலை சுமத்தின போது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டோம், கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டார். எனக்கு அன்பான சகோதரா சகோதரி, எகிப்து என்கிற உலகத்தில், பாவ உலகில் எந்த இடத்தில் இருந்து கொண்டு அன்னாளை போல இஸ்ரவேல் ஜனங்களைப் போல சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறோம், எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவராக இன்னைக்கு காலையிலே கிருபையின்படி உங்களுக்கு செவி கொடுக்கிறவராக உங்கள் பக்கத்தில், உங்கள் பட்சத்தில், உங்களுக்கு முன்னால் அவர் வந்து நிற்கிறார். உங்களுடைய ஜெபத்துக்கு செவி கொடுக்கும்படி வந்திருக்கிறார். உங்களை கிருபையின்படி செவி கொடுத்து உங்களை விடுவித்து உங்களை ஆசீர்வதிக்கும்படி வந்திருக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்ட நீங்கள் யாவரும் ஒரு நிமிடம் என்னோடு சேர்ந்து கண்களை மூடி, கர்த்தாவே உம்முடைய கிருபையினால் என்னை தாங்கும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையின்படி என்னை சுத்திகரியும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையின்படி என்னை சந்தித்தருளும் ஆண்டவரே, உம்முடைய கிருபையின்படி எனக்கு செவி கொடுத்தருளும் ஆண்டவரே என்று சொல்லி என்னோடு சேர்ந்து கண்களை மூடி ஜெபம் பண்ணுவீர்களா? உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பிதாவே, இந்த நல்ல காலை வேளையில் என்னோடு கூட சேர்ந்து சத்திய வசனத்தை தியானித்து ஜெபத்திலே முழங்கால் படியிட்டு கிருபையாய் என்னை தாங்கும் ஆண்டவரே, கிருபையின்படி என்னை சுத்திகரியும் ஆண்டவரே, தாவீதை போல ஆண்டவரே என்னை தாங்கும், என்னை சுத்திகரியும் என்று சொல்லி என்னோடு ஜெபிக்கிற யாராயிருந்தாலும் அவர்களை நீ சுத்திகரித்து தாங்கும் அப்பா. ஆயக்காரனை போல பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி உம்மை நோக்கி பார்த்து ஜெபிப்பார்களானா, கிருபையாயிருந்து சுத்திகரித்து அவளை தாங்கும்படி ஜெபிக்கிறேன். அது மாத்திரமல்ல கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்விலே இளைய மகனை போல உம்மை விட்டு தூரம் போய் இன்றைக்கு உம்முடைய சமூகத்திலே வந்து என் ஆண்டவரே என்னை சுத்திகரியும் நாதா என்று சொல்லி என்னோடு இணைந்து ஜெபிப்பார்களானால் அவளுக்கு வேண்டிய சுத்திகரிப்பை கொடுத்து அவளை தாங்கும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, கிருபையினால் என்னை சந்தித்தருளும் அப்பா. தாவீதை போல எனக்கு விரோதமாக சத்துருக்கள் எழும்பியிருக்கிறார்கள். அவளை கொன்று போடாதேயும் ஆண்டவரே, அவளை தாழ்த்தி போடும், உணரச் செய்யும். மோவாப் தேசத்திலே நகோமியை உணரச் செய்தது போல இன்றைக்கு இந்த ஜெபத்திலே என்னோடு இணைந்து கர்த்தாவே, நாங்கள் உணர்வடைந்து உம்மை நோக்கி பார்த்து உம்முடைய சந்திப்புக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று ஜெபிக்கிற யாராயிருந்தாலும் அவர்களை சந்திக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். கிருபையின்படி சந்தித்து தாங்கும்படி ஜெபிக்கிறேன். நாயின் ஊர் பட்டணத்து மக்களைப் போல தேவன் தமது ஜனங்களை சந்திக்கிறார் என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தின கூட்டத்தாரை போல இந்த ஜெபத்திலே ஈடுபட்டு தேவன் எங்களை சந்தித்திருக்கிறார் என்று தேவனை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து தாங்கும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, அது மாத்திரமல்லப்பா, கிருபையினாலே எங்களுக்கு செவி கொடுத்தருளும் என்று எங்கள் சிறுமையை கண்ணோக்கி பாரு என்று சொல்லி அந்நாளை போல எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் சிறுமைப்பட்டுக் கொண்டிருக்கிற வேளையில உம்மை நோக்கி பார்த்து கூப்பிட்டது போல என்னோடு இணைந்த ஜெபத்திலே உம்மை நோக்கி கூப்பிடுகிற சகோதர சகோதரிகளை என் ஆண்டவர் அந்த சிலுவையிலிருந்து கண்ணோக்கி பார்த்து கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்து அவளை நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். விண்ணப்பத்தை கேட்டு அவளை ஆசீர்வதித்ததற்காய் ஸ்தோத்திரம். மேலும் என் குடும்ப வாழ்விலே, என் தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஆண்டவரே என்னை சுத்திகரித்து, என்னை சந்தித்து, எனக்கு செவி கொடுத்து எல்லாவித பூமிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் என்னை திருப்தியாக்கும் என்று சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று நீங்கள் கேட்ட கர்த்தருடைய வார்த்தையினால் உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பீர்களானால் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள மறவாதீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக 24 மணி நேரமும் நாங்கள் சபையாக இணைந்து ஜெபிக்க ஆயத்தமாய் இருக்கிறோம். எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய விலாசம்:
சகோதரி அக்ஸீலியா நேசராஜ், நம்பர் 70, கிழக்கு விஜிபி நகர், சாலாமேடு, விழுப்புரம் 605401, தமிழ்நாடு, தென் இந்தியா. Cell number 9940686.